வணக்கம். தொடர்ச்சியாக இந்த பெரிய புராணத்தினுடைய கதைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த வாகனம் அவனுக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறது. அப்பொழுது அவன் இறைவனை வேண்டுகிறான், இறைவா இந்த வாகனத்தை எனக்கு சரி செய்து கொடு. எப்படி கேட்கிறான் பாருங்க. இறைவா எனக்கு இந்த இடத்திலே பழுது நீக்கக்கூடிய ஒரு ஆலை கொடு என்று கேட்கவில்லை. இறைவா எனக்கு இந்த இடத்திலே இந்த வாகனத்தை சரி செய்து கொடு, நான் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறேன், வேலைக்கு செல்ல வேண்டும். இப்படித்தான் ஆண்டவன் இடத்திலே வேண்டுகிறான். அப்ப மெக்கானிக்கா கூட வந்துருவார் ஆண்டவன் அந்த இடத்துக்கு. பிரசவம் இறைவனை வேண்டுகிறாள். எப்படி இந்த இறைவனுக்கு ஒரு, அதாவது சிவபெருமானிடத்திலே நீங்கள் கேட்டீர்களேயானால் உடனே அள்ளி கொடுத்து விடுவார். இந்த அள்ளி கொடுப்பது என்பது அவருடைய கருணை கடல். அவர் அவரை போல் ஒரு தெய்வம் இனி பார்க்க முடியாது. வேறொரு தெய்வம் எனக்கு வேண்டாம் என்று வாழ்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அந்த கர்ப்பஸ்ரீயாக இருக்கக்கூடிய பெண் இறைவனை வேண்டுகிறாள், என்னால் வலி தாங்க முடியவில்லையே இறைவா. இதை பார்த்த சிவபெருமான் அந்த மருத்துவ பெண் போல் வேடமணிந்து அந்த கர்ப்பஸ்ரீயினுடைய வீட்டிலே சென்று பிரசவம் பார்க்கிறார். அவர்தான் தாயுமானவர். இவர் தந்தையுமானவர் அல்லவா நமக்கு, அவர்தான் தாயுமானவர். எப்படி பாருங்கள், சிவபெருமானுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது மிகப்பெரியது. அது இந்த பெரிய புராணம் கதைகள் வருகிற பொழுது நீங்கள் பார்ப்பீர்கள். ஒவ்வொரு நாயன்மார்களுடைய கதைகள் வரும் பொழுதும் கண்டிப்பாக கண்ணீர் மல்கதான் இந்த கதைகளை படிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு இறைவனார் அருளப்பட்ட பெரிய புராணம். சேக்கிழார் சுவாமிகளுக்கு கோயில் உண்டு, குன்றத்தூரிலே கோயில் உண்டு. இந்த கோயில் இங்கு இருக்கிறது என்று சென்னை வாசிகளுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்?
சைவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எத்தனை பேருக்கு குன்றத்தூரில் சேக்கிழார் பெருமானுடைய கோயில் இருக்கிறது, அங்கே சேக்கிழார் பெருமானுடைய உற்சவங்கள் நடக்கிறது என்று. இந்த தாயுமானவர் அப்படிப்பட்ட அள்ளித் தருகின்ற உள்ளத்தை உடையவர் இந்த சிவபெருமான். இந்த கதாநாயகனாக கதாநாயகனாக சிவபெருமான் வருவார் இந்த கதைகளில் என்று நினைத்தால் இல்லை, அவர்தான் வில்லன். இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கும் வில்லனாக இருந்தவர் சிவபெருமான். ஏனென்றால் கண்ணப்ப நாயனாரிடத்திலே சென்று எனக்கு கண்ணை எடுத்து கொடு என்று கேட்கிறார். ஒருவனுடைய கண்ணை கேட்பவர் எப்படி கதாநாயகனாக இருக்க முடியும்? திருவாரூரிலே ஒரு கண் தெரியாத ஒருவர், அறுபத்தி மூன்று நாயன்மார் கதையிலே வரக்கூடியது, இந்த திருவாரூர் குளத்தை சுத்தம் செய்கிறார். அவரை அங்கே இருக்கக்கூடிய அனைவருமே இந்த குளத்தில் நீ இறங்கி சுத்தம் செய்யக்கூடாது என்று போராடுகிறார்கள், அடிக்கிறார்கள். இதையெல்லாம் வேடிக்கை பார்த்தவர் தான் சிவபெருமான். இந்த சிவபெருமானுடைய கதையிலே கதாநாயகனாக இந்த கதையினுடைய மிக முக்கியமான பாத்திரத்தை ஏற்று நடத்தக்கூடியவர் சுந்தரமூர்த்தி நாயனார், ஆலால சுந்தரர். இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய கதைகளை, அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய கதைகளை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டே வந்தீர்களேயானால் இதனுள் எவ்வளவு கதைகள் இருக்கிறது, நம்முடைய வாழ்வாதாரத்திற்கும் வாழ்வியலுக்கும் எவ்வளவு விஷயங்களை இவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஒரு கதை என்றால் அந்த கதை எதற்காக சொல்லப்படுகிறது?
இந்த கதையை கேட்டால் சைவத்தின் மீது நாட்டம் வர வேண்டும் என்பதற்காக அல்ல, முக்தி அடைய வேண்டும். அதாவது சில பேர் சாப்பிட்றதுக்காக உயிர் வாழ்வாங்க, சில பேர் உயிர் வாழ்வதற்காக சாப்பிடுவார்கள். ரெண்டும் உண்டு. மகா பெரியவர் சாதம், தண்ணீர், உப்பு இருந்தால் போரும் அவருக்கு. ஏன்னா உயிர் வாழ்வதற்காக உண்ண வேண்டும் என்று சொல்லக்கூடியவர். சில பேர் இருக்கிறார்கள் உண்பதற்காகவே வாழ்வார்கள். அப்படியும் சில பேர் இருக்கிறார்கள். நாம் இந்த பூத உடலானது விட்டு பிரிகிற பொழுது இறைவனுடைய பாதத்திலே சரணாகதி அடைய வேண்டும். என்ன வேண்டும், என்ன வேண்டும், என்ன வேண்டும் என்று கேட்டால் எனக்கு மீண்டும் பிறவாமை வேண்டும் என்று சொன்னார். உனக்கு என்ன வேண்டுமோ கேள் என்றால் மீண்டும் பிறவாமை வேண்டும். மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து இந்த பிறவியிலே நாம் செய்த பாவங்களை கலைந்து இறைவனுடைய நாமத்தை ஜெபித்து, இந்த ஜெபம்னு சொன்னோன்னா அது வேற தப்பா புரிஞ்சுக்க போறீங்க. இறைவனுடைய நாமத்தை ஓதி நாம் இறைவனுடைய பாதத்தில் இறைவனோடு ஒன்றர கலந்து நம்முடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். ஒரு வயதான மூதாட்டி இருந்தால் இந்த கதையினுடைய தொடக்கத்திற்காக எவ்வளவு இவ்வளவு விளக்கம் கொடுக்கிறோம் என்றால், இந்த கதை அவ்வளவு மிக முக்கியமான ஒரு கதை. இது கதையாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இந்த பெரிய புராணம் இது நடந்த நிகழ்வு. எல்லா அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் ஒன்று சேர்ந்த இடம்தான் தில்லை சிதம்பரம். வாழ்நாளில் ஒரு முறையாவது சிதம்பரத்திற்கு சென்று இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த பெரிய புராணத்தினுடைய தொடர்ச்சியை தொடர்ந்து நாளைய தினம் பார்க்கலாம்.